இன்றைக்கி நம்ம ராகி சேமியாவை ராகி இடியாப்பமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அந்த ராகி சேமியாவை தட்டி வச்சுக்கலாம். அப்புறமா தண்ணி வந்து அந்த சேமியா முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு கரைச்சி வச்சு அந்த உப்பு தண்ணியும் ஊற்றிருக்கேன். அதையுமே ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், உப்பு பிடிக்கிற மாதிரி. அதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். நம்ம ஊற வச்ச சேமியாவை நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்துட்டு அந்த இட்லி பாத்திரத்தில் அந்த குழிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி ஷேப்புக்கு ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கொதிச்சு வரும்போது தட்டை எடுத்து உள்ளே வச்சுட்டு மூடி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ragi idiyappam ரெடி ஆயிரும். இடியாப்பத்தை அப்படியே பிளேட்டில் மாற்றிட்டு அது மேலே கொஞ்சம் தேங்காய் பூவும் சீனியும் சேர்த்துருக்கேன் நான் இன்றைக்கி. உங்களுக்கு இனிப்புக்கு எது வேணாலும் எடுத்துக்கோங்க, நாட்டு சக்கரைனாலும் போட்டுக்கலாம். அதை அப்படியே மூணையும் தேங்காய் பூ, சீனி, அந்த இடியாப்பம் மூணையுமே நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.